வணக்கம். மித்ரா டிவிக்காக அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து. நம்ம நிறைய விஷயங்கள் சேனல்ல பேசிட்டு வந்துட்டு இருந்தாலும் நட்சத்திரங்கள் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். நீங்க கோயிலுக்கு போன உடனே என் நட்சத்திரம் இது, என் ராசி இது, எனக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லி தான் நம்ம பண்ண போறோம். அப்போ நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம தசாபுத்திகளை பிரிக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு மெயின் டூல். அப்படி நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருப்போம். நம்ம நட்சத்திரத்தை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவல் நமக்குள்ள இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். 8/8/2024 முதல் கர்ம ஜோதிட வகுப்பு, கர்மாவினுடைய ஆழங்களை தெரிந்து கொண்டு நிவர்த்தி செய்தோ அல்லது குறைத்து கொள்ளோ வாழக்கூடிய வழிமுறைகளை கற்றுத்தரக்கூடிய வகுப்பு. விருப்பமும் வாய்ப்பும் இருப்பவர்கள் கலந்து கொள்ளலாம். அடிப்படை jothidam தெரிந்திருப்பது அவசியம். பரணி நட்சத்திரம் மேச ராசியில் 1, 2, 3, 4 பாதங்களையும் அடக்கிய நட்சத்திரம் பரணி. சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி தான் சுக்கிரனுக்கான நட்சத்திரமா கருதப்படுது. 3 நட்சத்திரங்கள் இருக்கும் சுக்கிரனுக்கு. அது பரணி மெயின் பிரதானம். மேச ராசியில் இருக்கிற முதன்மை ராசியில் இருக்கிறது பரணி. இந்த பரணி நட்சத்திரக்காரங்களோட குணங்கள், வாழ்வியல் நிகழ்வுகள், பரிகாரங்கள், அவங்க வழிபட வேண்டிய கடவுள்கள், இதை பத்தி தான் நம்ம இதில் டிஸ்கஸ் பண்ண போறோம். மேச ராசியில இவங்க நட்சத்திரம் இருக்கிறதால அது முதன்மை ராசி அப்படிங்கிறதால மேசத்துல யார் உச்சமாகறாங்க அப்படின்னா சூரியன். இவங்களுக்கு மனிதாபிமானம், தர்ம சிந்தனை, தாய் தந்தையரை மதித்து நடக்கின்ற முறைகள், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சுக்கிரனோட நட்சத்திரங்கிறதால கலைகள் மீது தீராத ஆர்வம் இருக்கும். மாறுவேட போட்டி, டான்ஸு, இசை, பரதநாட்டியம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள் எல்லாம் பரணியில் இருந்தாங்கன்னா அவங்க கலந்துக்கிறத நம்ம பார்க்க முடியும். பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது வெரி வெரி பவர்ஃபுல் நட்சத்திரம். 27 நட்சத்திரமே பவர்ஃபுல். அதுல பரணிங்கிறது ஒரு தனித்துவமான நட்சத்திரம் தான். அந்த பரணி நட்சத்திரம் எப்பொழுதுமே ஒரு மகத்துவத்தை கொண்ட நட்சத்திரம் என்றால் அது மிகையில்லை. அவங்களுடைய கணம், அவங்களுடைய நேச்சர் மனுஷ கணம். அப்ப மனுஷ கணம்னா என்ன? கொஞ்சம் அந்த மனிதர்களுக்கு உண்டான இயல்போடு சில நேர கோபம், சில நேர பாசம், இதெல்லாம் கலந்து டிராவல் பண்ணக்கூடிய குணாதிசயங்களை கொண்டவர்கள் தான் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக சொல்லக்கூடிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா துர்க்கை. இன்னொன்னு யம தர்மராஜாவையும் சொல்லலாம். அப்ப யமன்னால எப்படி இருப்பாரு? நீதி, நேர்மை, கடமை தவறாமை, தர்ம சிந்தனை, மனிதாபிமானம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, அந்தந்த நேரத்துக்கு அது அது கிடைக்கணும்னு நினைக்கிறது, பாசத்துக்கு ஏங்குற நட்சத்திரம் அப்படின்னா பரணி. அப்போ இவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டா பர்ஃபெக்ஷனா இருப்பாங்க. சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லாம நடந்துக்கிறது பரணி. அவங்க ஒண்ணு நினைச்சிட்டாங்க அப்படின்னா அதை அவங்க கையில சேர்ற வரைக்கும் அவங்களுக்கு தூக்கம் வராது. அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் பரணி. அவங்களுடைய அந்த பறவை அப்படின்னு பாத்தீங்கன்னா காகம். காகம் என்ன பண்ணும்? எல்லாருக்கும் அந்த உணவை பகிர்ந்து கொடுக்கணும்னு நினைக்கும். அப்ப இவங்க எப்படி நினைப்பாங்க? ஒரு பொருள் வாங்குறோம், தங்கச்சிக்கு வேணும், தம்பிக்கு வேணும், அம்மாவுக்கு வேணும், அப்பாவுக்கு வேணும், எனக்கு வேணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணும் அப்படின்னு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய குணாதிசயங்களோடு வாழ்பவர்கள் பரணி நட்சத்திரக்காரர். பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கிறதுனால ட்ரெஸ் மேல ரொம்ப விருப்பம் இருக்கும். ஏன்னா அது செவ்வாயோட வீடு இருக்கு இல்லைங்களா, அங்க பரணி இருக்கிறது செவ்வாயோட வீடு. அப்ப அந்த ட்ரெஸ் மேல அவங்களுக்கு தீராத பற்று இருக்கும். பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது விலங்குல வந்து யானையை சொல்லுவோம். அப்ப எப்படி திடீர்னு உடம்பு போட்டுச்சுன்னே தெரியாது. தண்ணீர் உடம்பு பொது பொதுன்னு நீர் தண்ணி உடம்பு வந்துருச்சு சார்பாங்க. சிலர் உடம்பு குறைஞ்சிருச்சு சார்பாங்க. அப்ப அவங்களுடைய உடல் கூறு இதுல வந்து ஏற்ற இறக்கங்கள் இருந்துகிட்டே இருக்கும். பரணியில பிறந்தவங்களுக்கு அந்த உடம்பு கனமாகிறதும் குறையிறதும் இயற்கையா நடந்துரும். கரெக்டான உணவு பழக்க வழக்கம் எடுத்துக்கலைன்னா அவங்களுக்கு உடம்புல வந்து ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் வந்துடும். சிலருக்கு பரணி நட்சத்திரத்துல பிறந்த பெண்களுக்கு கட்டாயம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வயிறு சார்ந்த உபத்திரவத்தால அவங்க டிஸ்டர்ப் ஆவாங்க. பற்கள் பிரச்சனையினால பரணி நட்சத்திர அன்பர்கள் ஒரு கஷ்டப்படுவாங்க. இந்த பரணி நட்சத்திரக்காரங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது செவ்வாயோட வீடா இருக்கிறதால ரொம்ப ஃபோர்ஸா இருப்பாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டா இருப்பாங்க. இவங்களுக்கு இயற்கையாகவே வாகனம், வீடு, இடம், நிலம், ட்ரெஸ்ஸு, ஃபுட்டு இதெல்லாம் நல்லா அமையும்.
பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் செவ்வாய் வீட்டில் இருப்பதால் அது ஒரு பிருகுமங்கல யோகமா இருக்கும். சிலருக்கு கண் பார்வையில பிரச்சனை, கண் பார்வையில டிஸ்டர்ப் வந்துடும். சனி அங்க நீசமாகறதால சோம்பேறித்தனத்தோட ஒட்டுமொத்த உருவமா பரணி நட்சத்திரக்காரங்களை நம்ம பார்க்கலாம். ஒரு வேலை சொன்னீங்கன்னா அதை செஞ்சு முடிச்சு பண்றதுக்குள்ள அவங்கள வேலை வாங்குறதுக்குள்ள உங்களுக்கு போதும் போதும்னு ஆயிரும். அந்த மாதிரி அந்த பரணி நட்சத்திரக்காரங்களோட இயல்பு இருக்கும். சனி வந்து அங்க நீசமாகறதால பரணி நட்சத்திரக்கார அன்பர்கள் மற்றவங்க கிட்ட கையேந்த கூடாது, நம்ம சுயமரியாதையோட வாழணும்னு நினைக்கிறதுல தீவிரமா இருப்பாங்க. இவங்களை பத்தி புரிஞ்சுக்காவ சிம்பிளா பழகுனா அவங்க கெட்டவங்களா எல்லா பார்வைக்கும் தெரிவாங்க. ஏன்னா பரணி நட்சத்திரத்தோட கனி நெல்லி. நெல்லிக்கனி என்ன இருக்கும்? ஃபர்ஸ்ட் கடிக்கும் போது கசப்பா இருக்கும், அதுக்கப்புறம் தான் இனிக்கும். அப்ப முதல்ல அவங்க நேச்சர் கேரக்டர் யாருக்கு புரியாது. பின்னாடி ஐயோ தப்பு பண்ணிட்டோம், அவங்கள விட்டுட்டோமே, அவங்க இவ்வளவு நல்லவங்களா போயிட்டாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ண வச்சிரும். அப்ப பரணி நட்சத்திரக்காரங்களுடைய செயல்பாடுகள்ல முதல்ல கசப்பா சில விஷயங்கள் இருந்தா கூட பின்னாடி ஒரு இனிப்பு இருக்கு, மனசுக்குள்ள ஒரு ஈரம் இருக்குங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இவங்க குழந்தைகளை இவங்களால விட்டு கொடுக்கவே முடியாது. பரணி நட்சத்திரத்தோட விலங்கு ஆண் யானை. ஆண் யானை அப்படிங்கிறது ஒரு விஷயம். இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பசிக்கும், கரெக்டான டயத்துக்கு உணவு எடுத்துக்கணும், இல்லைன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. 3 நேரம் சாப்பிடல, ஒரு நேரம் தான் சாப்பிட்றதுனால நல்லா சாப்பிட்டுக்குவாங்க, சிறப்பா சாப்பிட்டுக்குவாங்க. அதுல எந்த மாற்று கருத்துக்கும் மேடம். ரொம்ப முக்கியமான விஷயம், சில நேரங்கள்ல இவங்களை அறியாம பண்ற தப்பு இவங்க லைஃபுக்கு பெரிய டிராபேக்கா வந்து முடிச்சிடும் பரணி நட்சத்திர அன்பர்கள். அதே போல இவங்களுக்கு ராகு காலம் தோஷம் இல்லை, இருக்கிறதுலே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஏன்னா அதிதேவதையை துர்க்கையை வந்துடுறாங்க. அப்ப துர்க்கையை தான் நம்ம ராகு காலத்துல போய் கும்பிட போறோம். இவங்க வீட்டுல இருந்தாங்கன்னா உங்களுக்கு ராகு காலம் தோஷம் செய்யாது. நீங்க ராகு காலத்துல செய்யல, என்ன வேணாலும் செய்யலாம், தப்பு வராது. அதுக்காக சுபகாரியத்துக்குள்ள செய்யணும்னு சொல்ல வரல. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ராகு காலம் பாக்குறவங்க அதை பார்க்க தேவையில்லை. உங்க வீட்டுல ஒரு பரணி நட்சத்திரம் இருந்தால் நெல்லிக்கனி, நெல்லி ஊறுகாய் தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம். தைராய்டு பிரச்சனை, ஹார்மோன்ஸ் தொந்தரவு பெண்களுக்கு வராம பார்த்துக்கணும். ஆண்களுக்கு பெண்களால் அவமானங்களோ நெருக்கடிகளோ வராம கண்டிப்பா நீங்க பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல பரணி நட்சத்திரத்துல 1, 2, 3, 4 பாதங்கள்ல 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இந்த பரணி நட்சத்திரத்துல சில தோஷங்கள்லாம் இருக்கும். 3ஆம் பாதத்துல பிறந்தா 3ஆம் பாதத்துல ஒரு பரணியில் 3ல ஒரு கிரகம் நின்னாலே அது தோஷமா செயல்படும். அவங்களுக்கு பாருங்க கொஞ்சம் கஷ்டம் அதிகமா இருக்கும். இதையெல்லாம் தான் நம்ம சில ரெமெடிஸ்னால சரி பண்ணிக்க போறோம். அப்போ நீங்க பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா நீங்க என்ன கிழமை பிறந்தீங்களோ அந்த கிழமையில போய் ராகு கால வேலையில துர்க்கைக்கு தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வரும்போது நிறைய பிரச்சனைகள் இருந்து உங்களால வெளியில வர முடியும். ஒரு மன நிறைவு கிடைக்கும். காரிய தடைகள்லாம் உங்களுக்கு விலகும். இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு அதிர்ஷ்டமா இருப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரம் அவங்களால உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஆதாயங்கள் எல்லாம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் முருகர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி, வளர்ச்சி, முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும். நல்லா இருக்கும். ஏன் முருகர் பெயர் கொண்டவங்களே உங்க குடும்பத்துக்குள்ள யாராவது இருப்பாங்க. பரணி நட்சத்திரக்காரங்க குடும்பத்துக்குள்ள கார்த்திக், கார்த்திகா, முருகன், அதே போல முருகர் பெயர் கொண்டவங்கள செந்தில், அதே போல முருகர் பெயர் கொண்டவங்கள சண்முகம், இப்படி யாராவது உங்க ஃபேமிலியோ நண்பர்களோ தெரிந்த வட்டாரங்கள்லயோ அந்த பேரெல்லாம் உங்களுக்கு லிங்க் வந்துடும். பரணி நட்சத்திரத்துல பிறந்த தாயார் அவங்க ரொம்ப சைலண்டா இருந்தா கூட கோபம் வந்துச்சுன்னா தாங்காது, ஒரு வெடி வெடிச்சிருவாங்க. அப்படியான ஒரு ஃபோர்ஸ் இருக்கு அந்த அம்மாவுக்கு. பரணி நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தா உங்க அம்மாவை பத்தின விஷயம் இதுதான். நீங்க வந்து சிவன் வழிபாடு பண்றதும் சிவனுக்கு தொடர்ந்து பால் அபிஷேகம் பண்றதுனாலே உங்க தோஷங்களை தீர்த்து நிம்மதியா வாழ முடியும். அதே போல நீங்க எள் தானம் பண்ணலாம். எள் தானம் இல்லைன்னா எள் எண்ணெயில, அது நல்லெண்ணெய் தான் எள் எண்ணெய்ன்னு சொல்றேன், நல்லெண்ணெயை கோயிலுக்கு தானமா கொடுங்க விளக்கு போடுறதுக்காக. இதனால உங்க கர்ம வினைகள் தோஷங்களை நீக்கி நீங்க நல்லா இருக்கலாம். ஸ்ரீ வாஞ்சியத்துல யமதர்மன் அங்க இருக்காரு. அந்த கோயிலுக்கு உங்க பரணி நட்சத்திர ஜென்ம நட்சத்திர நாள்ல போய் வழிபாடு பண்ணும்போது உங்க கஷ்டங்கள் கர்ம வினைகள்லாம் நீங்கி நீங்க சூப்பரா இருப்பீங்க. மயிலாடுதுறையிலிருந்து நெடுங்காடு போற வழி, அங்க போனீங்கன்னா தரங்கம்பாடி தாலுக்காவுல நல்லாடை அப்படிங்கிற ஒரு இடத்துல பரணி நட்சத்திரத்துக்கான கோயில் அக்னிபுரீஸ்வரர் இருக்காரு. உங்க பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். உங்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிந்த தீர்வு கிடைக்கும். மன அழுத்தத்திலிருந்து நீங்க விடுதலை கிடைக்கும். அப்போ இந்த நட்சத்திரங்களுக்கான குணங்கள் எல்லாம் இப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இதை வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட் என்னோட ஸ்டைல்ல வடிவமைச்சு சுருக்கி கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு பயனுள்ள தகவலா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.